ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vinay Marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ராசிபுரம். ராசிபுரத்தில் டு பட்டணம் போகிற வழியில் ViP City layout 9. ராசிபுரத்தில் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு லேஅவுட்டுங்க. ஃபுல்லாக 30 அடி ரோடு, சுற்றிலும் மரம், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்குற பழைய லேஅவுட்டுங்க. இதில் ஒரு 4 ஃப்ளாட் வந்து ரீசேலுக்கு வந்திருக்கு. அந்த ஃப்ளாட்டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 4 ஃப்ளாட்டில் 2 ஃப்ளாட் வடக்கு தெற்கு எல்லாமே இருக்குங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து பக்கா வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. நம்ம ஒரு டவுன் பக்கத்தில் இருக்கணும், ஆனால் நம்ம தங்கறதுக்கு சேஃப்டியாகவும் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு இடம் வேணும் அப்படின்னா ரேட்டு ரொம்ப கம்மியாக வேணும். வெறும் 1500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தாங்க. லேண்ட் ஏரியா சைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நம்மக்கிட்ட இருக்கிறதே 4 ஃப்ளாட்டு தாங்க. நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே வடக்கு தெற்கு 4 ஃப்ளாட் தான் இருக்குது. விஐபி சிட்டிங்க. விஐபி சிட்டி ஏற்ற மாதிரி எல்லாருமே விஐபி தான் இருக்காங்க. எல்லாமே இண்டிவிஜுவல் பங்களாங்க, தனித்தனி பங்களா தான் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வீடே ஒரு 15 வீடுக்கு மேலே விஐபி சிட்டியில் இருக்குது. டோட்டலாக வந்து 160 ஃப்ளாட் இருக்குங்க. அதில் 4 ஃப்ளாட் தான் நம்மக்கிட்ட இப்போ சேலுக்கு வந்திருக்கு. அதில் ஒன்று முடிஞ்சு இன்னும் 3 ஃப்ளாட் இருக்குது. ஃபர்தர் டீட்டெயில் உங்களுக்கு எதுனா வேணும்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, நன்றி, வணக்கம்.